வணக்கங்க. நம்ம Aathiran Market Place நல்லா சூப்பரான அதே மாதிரி தாங்க ஈரோட்டுக்கு எழுமாத்தூருக்கு பக்கமாக லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. அருமையாக இருக்க போதுங்க. நான் நின்று பேசிட்டு இருக்க இந்த இடத்தோட பரப்பளவு கரெக்டாக 1 ஏக்கர் 45 சென்ட். நல்லா பர்ஃபெக்டாக வரக்கூடிய வழித்தடம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி மண் தடங்க. அதிகபட்சம் ஒரு 300லேருந்து ஒரு 500 மீட்டருக்குள்ளே வருங்க. நல்லா அருமையான செழிப்பான ஏரியானே சொல்லாங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் ஒரு 48 தென்னை மரம் நல்லா காப்பு மரமாகவே இருக்குது. தோட்டம் இனிஷியலாக வந்து பார்க்கும்போது ஒரு குழிகால் மாதிரி தான் தெரியுங்க. ஆனால் அமைப்புக்கு அருமையாக இருக்குங்க. எல்லாம் தென்னம்பழம் வச்சு நீட்டாக கொண்டு வந்துட்டாங்க. நம்ம எழுமாத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 7 கிலோமீட்டருங்க. ஈரோட்டிலேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 25லேருந்து ஒரு 28 கிலோமீட்டர் தான் வரும். நல்லா சச்சதரமாக சூப்பரான நல்ல தண்ணி வசதியோடு இருக்குது. வாங்க தோட்டம் எப்படி இருக்குன்னு ஒன்றா வீடியோக்களை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிணறு இந்த காட்டுக்கு சேர்ந்த தனி கிணறுங்க. இதில் தனிப்பட்ட முறையில் போர் ஒன்று இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நமக்கு தோட்டக்கலை சர்வீஸ் ஒன்று வந்துடுதுங்க.
நான் அப்படியே பிடிச்சிட்டுங்க.
தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா LBP பாசனமும் இதுக்கு வந்துடுதுங்க.
நீங்கள் வேணாங்க, அப்படியே அதில் வந்துருங்க.
தோட்டத்தோட மொத்த அமைப்பே பார்த்துருப்பீங்க. நல்லா சச்சரமாக பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்குது. உங்களையுமே வச்சு கொண்டு வந்துட்டாங்க. சூப்பரான ஒரு கிணறு கரெக்டாக வந்துடுதுங்க. அதுபோக ஒரு தோட்டக்கலை சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்குள்ளே வந்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ் போடுறதுக்கு அருமையாக நடக்கும். ஏன்னா சுற்றி அவ்வளோ அமைப்பாகவும் அருமையாக இருக்குது. தண்ணிக்கும் பிரச்சனை இல்லை. இதோட விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 45 சென்ட். அப்படியே மொத்தமாக 75 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.